அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் போன vlogல Rameshwaram one day itinerary plan பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதில் Rameshwaram த்தில் இருக்கக்கூடிய நம்புநாயகி அம்மன் கோவிலை பற்றி அடுத்த ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அந்த கோவிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்புநாயகி அம்மன் கோவில் Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்துலையும், தனுஷ்கோடியிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த நம்புநாயகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கு. குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் ஒரு நல்ல அருமருந்தாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட வெளியில் வந்து அம்மிக்கல்கள் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து விரலி மஞ்சள் எடுத்துகிட்டு வந்து கோவிலோட தீர்த்தமான அமுத தீர்த்தத்தை அதில் கலந்து விரலி மஞ்சளை அரைச்சி அம்மன் மேலே வந்து சிரசில் வச்சு அதுக்கு அம்மனுக்கு வந்து மஞ்சள் சாத்துறாங்க. அந்த மஞ்சளை பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதை சாப்பிடக்கூடிய மக்களுக்கு எந்த நோய் வாய்ப்பட்டிருந்தாலும் குணமாகறாங்க. அதே மாதிரி வந்து குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அத்தனை சிறப்புமிக்க அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இந்த நம்புநாயகி அம்மன் திருத்தலம். இப்போ இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுமார் 700 வருடங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு தாழை வனம் இருந்திருக்கு. இந்த தாழை வனத்தில் பக்ஷணதுருவன் தக்ஷணதுருவன் அப்படின்னு சொல்லி 2 முனிவர்கள் வந்து Rameshwaram த்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியோட இருக்கக்கூடிய பர்வதவர்தினி அம்பிகையை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. அந்த 48 நாள் தவத்தை மெச்சி இங்கே இருக்கக்கூடிய அன்னை வந்து தக்ஷண காளியாக அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இந்த கோவிலுக்கு தக்ஷண காளீஸ்வரம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது. தக்ஷண காளியாக காட்சி கொடுத்த அந்த அன்னை அந்த முனிவர்களுக்கு ரோகத்தோடு வரக்கூடிய மக்களுக்கு நான் வந்து ரோக நிவாரணியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சத்தியவாக்கு கொடுத்ததாகவும், அந்த முனிவர்களும் அங்கே வரக்கூடிய மக்களுக்கு பல்வேறு நோய்களை குணப்படுத்தி இங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக தஞ்சையை ஆண்ட ராஜேந்திர சோழனுடைய மகனுக்கு சில வெப்பு நோய்கள், முகமெல்லாம் கொப்பளம் மாதிரி இருக்குது. அதனால் அதை வந்து பிரகதீஸ்வரர் கிட்ட முறையிட்டு இந்த நோயை குணப்படுத்த என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது அவர் அசரீரியா Rameshwaram த்தில் தக்ஷண காளீஸ்வரம் சொல்லக்கூடிய இடத்துல அன்னை வந்து தக்ஷண காளியாக கொலுவிருக்கா, அவகிட்ட போய் நீங்கள் வந்து உன் குறைய சொல்லும்போது அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு அங்கேருந்து ராஜேந்திர சோழனும் அவருடைய மகனும் வந்து இந்த அம்மன் கோவிலை தேடி வராங்க. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் கிட்ட வந்து பிரார்த்தனை வைக்கவும் அம்மன் வந்து தன்னுடைய சூலாயுதத்தை வந்து எய்துறாங்க. அது ஒரு இடத்துல பட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தீர்த்தம் உருவாகுது. அது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய சர்வலோக நிவாரணியாக விளங்குது. அந்த தீர்த்தத்தோட பேர் வந்து அமுத தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை வந்து எடுத்து அந்த முகத்தில் தெளிக்கும் போது அந்த ராஜேந்திர சோழனுடைய மகனுக்கு எல்லா வெப்பு நோய்களும் குணமாகி இயல்பான ஒரு முகம் கிடைச்சிருது.
இத்தனை சிறப்புமிக்க திருத்தலமாக இந்த கோவில் வந்து எல்லோராலும் வணங்கப்படுது. இப்படி ஒரு வரலாறு இருக்கும்போது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த கருவறையில் இருக்கக்கூடிய அன்னை ஒரு சுயம்பு மூர்த்தம். அந்த கோவிலுக்கு அந்த அம்மா எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வரலாறும் சொல்கிறாங்க. அது வந்து ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு கதையாக இருக்குது. ராமாயண கதைப்படி சீதையை வந்து ராவணன் இலங்கையிலிருந்து வந்து கவர்ந்து சென்று அசோகவனத்தில் வந்து அடைச்சி வச்சிடுறாரு. அப்படி இருக்கும்போது ராமர் வந்து சீதையை கவலைப்படாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அனுமனை வந்து தூது அனுப்புகிறாரு. அப்போ தூது அனுப்பும்போது அனுமன் வந்து இலங்கையை நோக்கி போகிறாரு. இலங்கையோட ராவணனோட குலதெய்வமாக இருக்கக்கூடிய காளி தேவி வந்து அந்த எல்லையில் இருக்காங்க. அவங்க வந்து அனுமனை வந்து உள்ளே அனுமதிக்க விடமாட்டுறாங்க. அதாவது சிவனில் பாதியான சக்தியை மீறி நம்ம வந்து உள்ளே போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அனுமன் வந்து தான் யாரு அப்படிங்கிறதும் ராமன் யாரு அப்படிங்கிறதையும் சொல்லி ராவணன் செய்த கொடுமையும் அவன் செய்த அஞ்ஞானத்தையும் வந்து அந்த காளிதேவி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அந்த காளிதேவி வந்து அனுமனை வந்து உள்ளே அனுமதிக்கிறாங்க. தூது சென்ற அனுமன் வந்து சீதை கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு மறுபடியும் Rameshwaram த்துக்கு திரும்பி வந்துடுறாரு. இதை பார்த்த ராவணனுக்கு பெரிய கோபம் வந்துடுது. தன்னுடைய குலதெய்வமாக இருந்தக்கூடிய காளிதேவி வந்து எப்படி வந்து தன்னுடைய எதிரியான அனுமனுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளிதேவி மேலே பயங்கர கோபமாகி அங்கே இருக்கக்கூடிய அந்த காளிதேவியோட சிலையை பெயர்த்து அங்கிருந்து தூக்கி எறிகிறாரு. அப்படி தூக்கி எறிஞ்ச அந்த காளிதேவியோட சிலை வந்து ஒரு தாழை வனத்தில் வந்து கீழே விழுந்துருது. அந்த பகுதியில் மரம் வெட்டிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து தாழை மரங்கள் எல்லாம் வெட்டிட்டு இருந்திருக்காரு. அப்போ வெட்டும்போது ஒரு மரத்தை வெட்டும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ரத்தம் வந்திருக்கு. ரத்தம் பீறிட்டு வந்ததை பார்த்த அந்த ஆள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ இங்கே ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ வந்துட்டு அங்கே தோண்டும் போது அங்கே வந்து ஒரு சிலை தென்பட்டதாகவும் அந்த சிலை தான் இன்னைக்கு நம்ம கர்ப்பகிரகத்தில் பார்க்கக்கூடிய அந்த நம்புநாயகி அம்மன் திருச்சிலையாகவும் இருக்குது. அப்போ வந்து அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தருக்கு வந்து சாமி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சர்வரோக நிவாரணியாக நான் வந்து இருக்க போகிறேன், என்னை நம்புறவங்களை காப்பாற்ற போகிறேன், அதனால் வந்து நம்பு நாயகி அப்படிங்கிற பேரோட தக்ஷண காளீஸ்வரம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நான் வந்து கொலுவிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்றிலிருந்து புராதனமாக அந்த அம்மன் வந்து இந்த கோவிலில் கொலுவிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஐதீகம். இலங்கையிலிருந்து Rameshwaram த்துக்கு வந்து எப்படி வந்து ஒரு கற்சிலையை தூக்கி ராவணனால் போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரீஸ்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது ராவணன் வந்து ஒரு பெரிய சிவபக்தன். அவன் வந்து வாரத்தில் 2 நாட்கள் போய் கைலாயத்திலேயே போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வருவானா. அப்படி போயிட்டு போயிட்டு வரும் பொழுது அவனுக்கு வந்து அடிக்கடி போகிற சிரமத்துக்காக அந்த சிவன் மேலே இருந்த பக்தி, ஆழ்ந்த பக்தியினால் அந்த கைலாய மலையே பேர்த்து எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இலங்கையில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்குன கதையெல்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட மலையவே தூக்க முடியாத அந்த ராவணனுக்கு இந்த சிலையை தூக்கி இவ்வளோ தூரம் வந்து அவரால் எரிய முடியும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு நம்பத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ராவண வம்சத்தில் வந்த ஒரு சிங்கள மகாராஜா, கண்டி கதிர்காமத்தை ஆட்சி புரியக்கூடிய ஒரு மகாராஜாவுக்கு ஒரு பௌத்திர நோய் வந்திருக்கு. அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த நம்புநாயகி அம்மனுடைய தீட்சண்யத்தை தெரிஞ்சு இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த குளத்துல நீராடி இங்கேயே தங்கி இருந்து அந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டுதல் வச்சிருக்காரு. அந்த மஞ்சள் சாத்தி அந்த வேண்டுதல்கள் எல்லாம் செய்யும் பொழுது அவரோட நோய் வந்து ரொம்பவே குணமாயிருச்சான். சுற்றி இருக்க மக்கள், அவருடைய அமைச்சர்கள் எல்லாமே வந்துட்டு இப்படி இதுக்காக போய் ஒரு கோவில்லையேவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவை வந்து ரொம்பவே வந்து கேலி எள்ளி நகையாடி இருக்காங்க. ஆனால் அந்த அம்மனோட அருளால் அந்த ராஜா வந்து பரிபூரணமாக அந்த நோயிலிருந்து குணமடைகிறாரு. இது மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் அந்த அம்மன் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை உருவாகுது. பண்டைய காலம் தொட்டு இந்த காலம் வரை பல்வேறு கதைகளால் சொல்லப்பட்டாலும் இந்த கலியுகத்திலையும் பல்வேறு பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்க்கக்கூடிய பல பேருக்கு குழந்தை வரங்களை அருளக்கூடிய ஒரு திவ்யமான தெய்வமாக இந்த நம்புநாயகி அம்மன் இருக்காங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய உப தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சந்தன கருப்பண்ண சுவாமி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த சந்தன கருப்பண்ண சுவாமி வந்து இந்த கோவிலில் இருக்காரு. முனியப்ப சுவாமி, அதுக்கப்புறம் வந்து ஐயனார் அப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல் தெய்வம், இவங்க எல்லாருமே இந்த கோவிலில் இருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கடற்கரை மணல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த மணல் இருக்குது. இந்த மணலை வந்து எடுக்க எடுக்க இன்னமும் வந்து அந்த மணல் வந்து ஊறிக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து கொடுத்த தகவலாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தாழை திடல்ல இருந்து தாழம்பு எடுத்துகிட்டு வந்து தான் அந்த அம்மனுக்கு வந்து சாத்துவாங்களாம். அதுதான் இந்த கோவிலில் ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயனார் அப்பன் கோவில். இது போக இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இருளாயி அம்மன், கருப்பாயி அம்மன், ராக்காயி அம்மன், பேச்சி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 அம்மன்களும் இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்பாக இருக்குது. தாழை வனத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து இங்கே நாகப்பாம்பு, சாரப்பாம்பு போன்ற நாகங்கள் பலவும் இங்கே குடியிருக்கிறதாகவும், அதனால மக்கள் பயந்துட்டு இந்த பகுதிக்கு அதிகமாக வரமாட்டாங்க அப்படின்னும், அதே மாதிரி இருட்டான நேரத்தில் இந்த பக்கம் வரத்துக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய மரங்கள், ஒரு இந்த மணல் திட்டுகளுக்கு நடுவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கனால அந்த காலத்தில் யாருமே வரமாட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு தீக்ஷண்யமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கோவிலோட வடக்கு வாசல்ல தான் அந்த அமுத தீர்த்தம் இருக்குது. இந்த கோவிலோட இன்னொரு பெரிய சிறப்பு, கம்பீரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம். இது வந்து பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே இருந்த மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தில் வந்து தொட்டில் கட்டினாலோ இல்லை மஞ்சள் கயிறு கட்டினாலோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதலின் நிமித்தத்துப்படி கல்யாண வரமாகட்டும் இல்லை பிள்ளை வரமாகட்டும் வந்து இந்த அம்மன் வந்து கூடிய விரைவில், அதாவது ஒரு மண்டலத்துக்குள்ளேயே வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது வந்து இந்த கோவிலில் நம்பப்படக்கூடிய ஒரு உண்மையாகவும் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்த பக்தர்களும் நம்மக்கிட்ட வந்து அந்த அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன் அப்படிங்கிறத வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க.
இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளில் மஞ்சள் கயிறோ இல்லாட்டி தொட்டிலோ வாங்கி கட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் அவர்களுடைய வழக்கத்துப்படி தன்னுடைய ஆடையிலிருந்து ஒரு பகுதியை வந்து கிழித்து அந்த இடத்துல வந்து தொட்டில் மாதிரி கட்டி அதை ஆட்டிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க வந்து கூடிய விரைவில் வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை இந்த அம்மன் வந்து வழங்குவாங்க அப்படிங்கிறது வந்து இந்த கோவிலோட இந்த மரத்தோட ஐதீகமாக இருக்குது. இந்த மரத்தை நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்து ஒரு கம்பீரமாகவும் ஒரு அச்சுறுத்தல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய மரமாகவும் இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த Rameshwaram திருக்கோவிலை சுற்றி 4 திசைகள்லையும் 4 அம்மன் சன்னதிகள் இருக்குது. அதில் வந்துட்டு ஒன்று தான் இந்த தக்ஷண காளீஸ்வரம் சொல்லக்கூடிய இந்த நம்புநாயகி அம்மன் திருக்கோவில். அந்த 4 அம்மன்களும் அக்கா தங்கைகளாகவும் அதில் மூத்த அக்காவாக நம்புநாயகி அம்மனை சொல்கிறாங்க. புராதன வரலாறு இருந்தாலும் சிறு குறு தெய்வங்களுக்கு உரித்தான ஒரு வரலாறும் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் இருக்க நம்புநாயகி வந்து அக்காவாகவும் இவர்களுக்கு வந்து ஒரு சகோதரி இருந்திருக்காங்க காளி. அவங்க வீட்டில் வந்துட்டு 6 குழந்தைகள் பிறந்திருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து குழந்தையே இல்லையா. அதனால இவங்க வந்து ஒரு நாள் தங்கை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போகும்போது அவங்க வந்து அந்த 6 குழந்தைகளையும் வந்து ஒரு கூடைக்குள்ளே போட்டு அடைச்சி ஒவ்வொரு இடத்துல அக்கா பார்த்தா கண்ணு வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறைச்சி வைக்கிறாங்களாம். அப்படி மறைச்சி வைக்கும்போது அதை குழந்தைங்களை பார்க்க முடியாத ஏக்கத்தில் இருந்த இந்த அம்மன் வந்து இனிமே வந்து எனக்கு பார்க்காம மறைச்சி வச்ச எல்லாம் கல்லா போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்களாம். நம்புநாயகின் சாபத்துப்படி எல்லாரும் கல்லா போகவும் அவங்க தங்கையான காளி உன் கோவிலுக்கு வந்து ஒரு குழந்தை சத்தம் கூட கேட்காம நீ வந்து ஒரு தாழை வனத்தில் வந்து தனியாக இருப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாங்களாம். அதன் அடிப்படையில் இந்த இடத்துல இந்த அம்மாவுக்கு கோவில் வந்ததாகவும் அதுக்கப்புறம் தனக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிறனால இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் குழந்தை வரத்தை வரணும் அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாழை வனத்துக்கு நடுவில் இந்த அம்மன் கொலுவிருக்கிறதாகவும் இன்னொரு வரலாறு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு சிறப்புடைய இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது வரணும். Rameshwaram வரவங்க ராமநாத சுவாமியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போகாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த நம்புநாயகி அன்னையும் வணங்கணும். இந்த கோவிலோட சிறப்பை பற்றி இந்த கோவிலோட பூசாரி என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அருள்மிகு நம்புநாயகம்மன் திருக்கோயில் Rameshwaram பரம்பரை மிராசு பூசாரி நம்பு ராமகிருஷ்ணன் என்ற ராமு பேசுகிறேன். Rameshwaram த்தில் அந்த கோயில் Rameshwaram த்துலேருந்து பெரிய கோயிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தனுஷ்கோடி வழியில் இருக்குது. ரொம்ப மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் நம்புநாயகம்மன் திருக்கோயில். கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்துட்டு போய் எல்லாத்துக்கும் எல்லா பலனும் கிடைக்கிது. இப்போ வந்து அம்மன் புதுசாக கோயில் கட்டியிருக்கு. ஏற்கனவே பழைய கோயில் இருந்துச்சு. பழைய கோயில் கர்ப்பகிரகம் கட்டி கொடுத்தது ஸ்ரீலங்காவில் கண்டி கதிர்காமம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கண்டி ராஜாவுக்கு பவுந்திர நோய் இருந்து அம்மனுடைய அருளால் தீர்ந்தனால பழைய கோயில் கர்ப்பகிரகம் கட்டி கொடுத்தது வரலாறு இருக்குது. இது ரீசெண்டாக Rameshwaram பெரிய கோயிலேருந்து கோயில் கட்டினது. நாங்கள் பூஜை ரேட்டு எடிட்டரி பார்க்குறோம். எங்கள் அப்பா தாத்தா ஆன்சஸ்டர் பார்த்துருக்காங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2 அம்மன் இருக்குது. ரெண்டுமே நம்பு நாயகி அம்மன். அந்த சின்ன அம்மன் ஒன்று இருக்குது, அதுதான் சுயம்பு. ஆதி காலத்தில் இயற்கையாக இதே ஸ்பாட்டில் பூமியிலேருந்து எடுத்ததாக வரலாறு ஐதீகம். இந்த பெருசாக இருக்கிறது அலங்காரத்துக்கோசரம் அம்மன் பண்ணது. ரெண்டுமே அம்மன் தான். அதில் சின்ன அம்மனுக்கு தான் அபிஷேகம், பால், தயிர், இளநீ, பன்னீர், தேன் எல்லா அபிஷேகம் பண்ணுவோம்.
அது மாதிரி அம்மனுக்கு தாளம்பூ விசேஷம். இங்கே அந்த செடி இருக்குது. அம்மனை சுற்றிட்டு இந்த ஆலமரம் வர வரிசையாக அந்த பரிவார தேவதைகள் இருக்குது. கருப்பணசாமி, ஐயனார், பேச்சியம்மன், ராக்கச்சியம்மன், இருளாயம்மன், கருப்பாயம்மன், லாஸ்ட்டாக ஆலமரம் முனிசாமி வரிசையாக சாமிகள் இருக்குது. போகிற வழியில் அந்த மணல் திட்டு திடல்னு சொல்லுவோம், அது மேல் உயரத்தில் ஒரு தாளம்பூ செடி நிறைய பரவலாக இருக்குது. அதில் தாளம்பூ அம்மனுக்கு சாத்துவோம். இப்போ அம்மன் வீட்டுக்கு வரதுனால அந்த தாளம்பூ வாசனை உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுன்னா வீட்டில் அம்மன் வந்துட்டு போகுதுன்னு அர்த்தம். அம்மன் பேர் நம்பு நாயகி அம்மன். வீட்டுக்கு வீடு அம்மன் பேர் வச்சுருப்பாங்க. நம்புராஜன், நம்பு லட்சுமி, நம்பீஸ்வரி, நம்பு விக்னேஸ்வரி. அம்மன் எல்லாத்துக்கும் குலதெய்வம். Rameshwaram த்தில் 100க்கு 60 to 70% அது போக குழந்தை இல்லாதவளுக்கு குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ஆகி 5 வருஷத்துலேருந்து அதிகபட்சம் 21 வருஷம் வரை இல்லாதவளுக்கு கோயிலுக்கு வந்து கிடச்சிருக்கு. டாக்டரே செக் பண்ணி சான்சஸ் வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கோயிலுக்கு வந்து கிடச்சிருக்கு. டாக்டருக்கும் கிடச்சிருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே டாக்டரு. இங்கே கோயிலுக்கு வந்தாங்க, குழந்தை இல்லைனாங்க. அம்மன்ட்ட சொல்லிட்டு அனுப்பினோம், குழந்தை கிடச்சிருச்சு. ஒரே குடும்பத்தில் 2 பேருக்கு குழந்தை இல்லைன்னு கிடச்சிருக்கு. சகோதரர் வந்திருக்கு, சகோதரி வந்திருக்கு, அப்புறம் சகோதரர், அதாவது பிரதர் சிஸ்டர் 2 பேருக்குமே கோயிலுக்கு வந்து குழந்தை கிடச்சிருக்கு. அம்மன் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்புநாயகி அம்மன். ஊர்லேயும் கஷ்டமாக இருந்தால் அம்மன்கிட்ட சொன்னீங்கன்னா எதுக்கு என்னென்னு அம்மன் பார்க்குறதுக்கு தோதாக இருக்கும், ஞாபகப்படுத்திக்கிங்க. மஞ்சள் முக்கியம். இங்கே கோயிலில் அமி இருக்குது, அரைச்சி கொடுப்பாங்க. அம்மனுக்கு சாத்திட்டு அதை மஞ்சள் பிரசாதமாக கொடுப்போம். அது வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு தண்ணியில் கலக்கி சாப்பிட்லாம். குழந்தை இல்லாதவங்களும் தண்ணியில் கலக்கி சாப்பிட்லாம். டெய்லி நெத்தியில் மஞ்சள் பூசிக்கலாம். தோல் அலர்ஜி அந்த மாதிரி வியாதி இருந்தாலும் இந்த மஞ்சள் பூசலாம். மஞ்சள் தான் இங்கே வந்து பிரதானமாக நாங்கள் கொடுப்போம். மஞ்சள் மருந்து மாதிரி இந்த மஞ்சள் வந்து அம்மன் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்து நேரம் கிடச்சிச்சின்னா ஒரு தடவை கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
நம்பியவர்களை காத்தருளும் நம்புநாயகி, நம்புநாயகியை நம்பினார்க்கு வம்பில்லை. இந்த மாதிரி சொலவடைகளே இந்த கோவிலில் இருக்குது. இத்தனை சிறப்புமிக்க கோவிலை உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணதில் எனக்குமே ரொம்பவே மகிழ்ச்சி. வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.